வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாக தான் வந்ததப்பா புல்லரிப்பு. அடடே, வாங்க வாங்க.
என்ன சத்யா, மல்லிகைப்பூ வாசம் வாசல் வரைக்கும் வருது, உன் பாட்டு தெரு வரைக்கும் வருது.
வாங்க வாங்க. ஆமா, இப்பதான் இங்க வெளியே இருக்கேன்னு மெசேஜ் பண்ணீங்க, அதுக்காட்டி இங்க வந்துட்டீங்க.
அது ஒன்றும் இல்லை, மொபைல் வாங்கலான்னு சொல்லி ஷோரூம் வரைக்கும் போயிருந்தேன்.
ஆ,
சரி, திடீர்னு பார்த்தேன், உனக்காக ஒரு மொபைல் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு பாரு.
எனக்காகவா? வா, சூப்பரா இருக்கே. ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போல இருக்கு.
உனக்காகத்தான் 64 மெகா பிக்சல் ஃபோட்டோ எடுத்தால் அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும்.
செம்மையா இருக்குங்க.
ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஓ, நீங்களே எடுங்க. நீங்க எடுங்கன்னு சொல்லிட்டேன்ல. என்னங்க என்னங்க இது, மேல கை வைக்கிறீங்க? மேல கை வைக்கிற வேலையெல்லாம் வேணாம். நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் கிடையாது.
என்னம்மா, நான் வாங்கி கொடுத்த நெக்லஸ் இப்போ உடம்பு தொட்டுக்கிட்டு இருக்கு. என் காசில் வாங்கி கொடுத்த புடவை உன்னை தொட்டுக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் வாங்கி கொடுத்தேன்னா உன்னை தொடக்கூடாதா?
ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நான் வில்லன்டி கதையில் தேனிக்காரன் இப்படி தான் எழுதியிருக்கான். நான் தெரியாமல் தான் கேட்குறேன். என் காசில் வாங்கின ஃபோனு நீ வச்சுக்கலாம், ஏன் என்ன வச்சுக்கூடாதா?
தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதீங்க, இங்க இருந்து போயிடுங்க.
அடியே, இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் புருஷன் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வர போகிறான். அதுக்குள்ளே நீ ஏன் ஒத்துக்கிட்டீன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போயிடும். அப்படி நீ வேணான்னு சொன்னாலும் நான் உன்னை விட்டுட்டு போகிற ஐடியாலேயே இல்லை. எந்த சூழ்நிலைக்கும் உன்னை அடைஞ்சே ஆகணும்னு ஒரே முடிவாக வந்திருக்கேன். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, சைலண்டாக இருந்தீன்னா நான் வைலண்டே எல்லாம் வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
வேணாம்.
ஏடா அருவு கட்ட நாயே, சோத்ததான் திங்கிறியாடா? பட்ட பகல்ல இந்த புள்ள அந்த சேலையை போட்டு அவுத்துக்கிட்டு இருக்கா.
ஐயா ஐயா வாங்கய்யா, நல்ல நேரத்துல வந்துட்டீங்க. இவரு எங்கிட்ட தப்பா நடந்துக்க பாத்துக்கிறாரு.
ஏடா இதெல்லாம் கதவை திறந்து போட்டா செய்வ, இதெல்லாம் அடைச்சிட்டு செய்யணும்டா. என்னடா நீ வேற.
அடச்சி, ஏயா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களை நல்லவன் நினைச்சேன், நீங்க எனக்கு அப்பா மாதிரி.
நான் உனக்கு அப்பா மாதிரியா? அப்பா சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் இங்க வேலையே இல்லை. அப்பப்பா எங்களை அனுசரிச்சுன்னு வச்சுக்க, நீ சந்தோஷமா இருக்கலாம்.
அட பாவிகளா, உங்களை நல்லவன் நினைச்சனேடா, நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே. என் மேல அக்கறை காட்டுற மாதிரி நடிச்சு என் குடும்பத்தையே நாசம் பண்ண பாத்துட்டீங்களே. ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்கடா.
டேய், யார் வீட்டில இருந்து யாரா வெளியில போறது? நீ இருக்கிற வீடு என் வீடு. நாங்க சொல்றத கேட்டு இருக்கிற மாதிரி இருந்தா இருக்கலாம், இல்லைன்னா ரெண்டு பேரும் மரியாதையா வெளியில வர சூழ்நிலை வரும்.
நான் எதுக்குடா வெளியே போகணும்? நான் எதுக்கு போகணும்? உன்கிட்ட முழுசா 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்கேன். இடத்த என் பேர்ல கிரையம் பண்ணாம எங்கேயும் போக மாட்டேன்.
ஏப்பா, அவ ஏதோ பணம் கொடுத்தேன்னு சொல்றான், ஏதோ நீ வாங்கினியா?
நான் எந்த பணத்துல வாங்கினேன்? இந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது. நான் எப்போ இதுக்கு வாங்கினா?
ஐயோ, இப்படியெல்லாம் பேசி என் தலையில குண்டை தூக்கி போடாதீங்க. ஒண்ணு என்கிட்ட வாங்கின பணத்தை கொடுங்க, இல்லைன்னா அந்த இடத்தையாவது என் பேர்ல எழுதி வைங்க.
டேய், நீ பணம் கொடுத்ததுக்கு என்னடா ஆதாரம் இருக்கு? ஏதாவது பத்திரம் வச்சிருக்கியா? இல்லை எங்கள் அப்பா தான் உன்கிட்ட பணம் வாங்கினதை எழுதி கொடுத்துருக்கானா? எந்த நம்பிக்கையோட எங்கிட்ட வந்து பணம் கேட்குற?
ஐயோ, அன்னைக்கு எங்க அப்பா படிச்சு படிச்சு சொன்னாரே, கேட்காம இப்படி ஏமாந்து தொலைச்சிட்டனே.
போடா பைத்தியக்காரா. டேய், ரயில் போனதுக்கப்புறம் தண்டவாளத்தை பிடிச்சி அழுது எதுக்குடா ஆகுது?
ஐயா உங்க காலில் கூட விழுறேன், தயவு செஞ்சு எங்க பணத்தை கொடுத்துருங்க ஐயா.
என் காலில் விழ அப்பப்ப எங்கூட கட்டல்ல விழுந்தின்னு வச்சுக்க, உன்னை மட்டும் சந்தோஷமா வச்சுக்கிறேன்.
என்னடா சொன்ன?
ஏய், யார் இடத்துக்கு வந்து யாரடா சட்டையை பிடிக்கிற? எங்க வந்து என்ன கேட்குற? அப்பா, இவனை உயிரோட விடலாமா?
ஏ அவனை முடிடா.
ரொம்ப அடிச்சுக்கிதே விடாதடா, செத்துக்கிது போயிட்டானா?
ஏய், மரியாதையா சொல்றேன், ரெண்டு பேரும் எந்திரிச்சு போயிருங்க. இதுக்கு மேல இடம் வேணும் காசு வேணும்னு இந்த பக்கம் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தேன் தொலைச்சு போடுவேன் பார்த்துக்க.